ஆம், அன்பான உறவுகளே, தற்பொழுது valaichchenai ஹைராத் பள்ளிவாசலுக்கு அருகே அமைந்திருக்கின்ற ஆறு ஸ்டேஷனரி கடையின் முன்வாசலில் இருந்து தற்பொழுது உங்களுடன் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களுடைய மற்றுமொரு கிளை காவத்துமுனை பிரதான மொஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலுக்கு அருகே காணப்படுகின்றது. பிரதான அவர்களுடைய கடையினுடைய ஸ்தானத்தையே தற்பொழுது உங்களுக்கு நான் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். மிக மலிவு விலையிலும் கழிவு விலையிலும் இவர்களுடைய பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை அபியாச கொப்பிகளுக்கான விற்பனைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஆர்எஸ் ஸ்டேஷனரி கடைக்கு நீங்கள் வருகை தருகின்ற பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு, சிறியவர்களுக்கு, மாணவர்களுக்கு அதிசயமான சில பொருட்களையும் முதலில் நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது ஆர்ஏ மொபைல் ஷாப்பின் உட்பகுதிக்கு உங்களை நான் அழைத்து செல்லுகின்றேன். இந்த பகுதியினை நீங்கள் பாருங்கள். இரண்டாயிரம் வாடிக்கையாளர்கள் அல்லது மாணவர்களுக்கு தேவையான பொருட்களஞ்சியம் இந்த ஆறு மொபைல் ஷாப் அல்லது ஆறு ஸ்டேஷனரி கடையில் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் இதுவரையில் எங்கும் கண்டிராத பொருட்களை இந்த ஆறு ஸ்டேஷனரி கடையில் காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் மலிவு விலையிலும் இவர்களுடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. தரம் வாய்ந்த தாள்களினால் தரம் வாய்ந்த தாள்களினால் ஆக்கப்பட்ட அப்பியாச கொப்பிகளை இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ள கூடியதாகவும் இருக்கின்றது. இரண்டு கொப்பிக்கு ஒரு கொப்பி இலவசம் என்ற அடிப்படையில் தற்பொழுது இவர்களுடைய வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இரண்டு கொப்பிக்கு ஒரு கொப்பி இலவசம் என்ற அடிப்படையில் இவர்களுடைய வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாணவர்களுக்கு தேவையான அல்லது பாடசாலைகளுக்கு தேவையான ஏகப்பட்ட கொம்பாஸ் வகைகள் இவர்களிடம் காணப்படுகின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட கொம்பாஸ் வகைகள் இந்த ஆறு ஸ்டேஷனரி கடையில் காணப்படுவதை என்னால் காணக்கூடியதாக இருக்கின்றது. பத்து ரூபா தொடக்கம் மாணவர்களுக்கு தேவையான, வாடிக்கையாளர்களுக்கு தேவையான பல பாடசாலை பொருட்களை இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எமது நாட்டின் வங்குரோத்து நிலை ஏற்படுவதற்கு முன்பாக பாடசாலை பொருட்கள் என்ன விலையில் காணப்பட்டதோ அந்த விலையில் நீங்கள் இங்கு பல பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் தேவையான அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மாத்திரமல்ல, நேசரி பாடசாலைகளுக்கு தேவையான பல பொருட்களும் இங்கே நீங்கள் பெற்று கொள்ளலாம். ஆகவே அன்பானவர்களை, இன்றே விரையுங்கள் R A Stationery shop அல்லது ஆர்ஏ மொபைல் ஷாப் என்ற இடத்துக்கு இன்றே நீங்கள் வருகை தந்து உங்கள் மாணவர்களுக்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான, நேசரி பிள்ளைகளுக்கு தேவையான உபகரணங்களையும் அப்பியாச கொப்பிகளையும் பெற்று செல்ல அன்புடன் அழைக்கின்றோம். பாடசாலை மாணவர்களுக்கு எதிர்வரும் பத்து நாட்களுக்கான விசேட சலுகை ஒன்றும் இந்த நிறுவனத்தினால் இன்றைய தினமிருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆர்எஸ் ஸ்டேஷனரி கடையின் தொலைபேசி இலக்கங்களை தருகின்றோம். சைபர் ஏழு ஐந்து அறுபத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு இருநூற்றி எண்பத்தி ஐந்து.